கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த உலகத்துல நாம வாழ்கிற இந்த நாட்கள்ல நமக்கு விரோதமாய் யார் எழும்புறாங்கன்னு நமக்கே தெரியாது. யார் நமக்கு விரோதமாக எழும்புறாங்க, யார் நம்மை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, யார் நம்மை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு யாரையும் நம்ம பார்த்த உடனே முடிவு எடுத்துட முடியாது. கூடவே இருப்பாங்க, கூடவே இருந்து நம்மை பலி எடுத்துருவாங்க, கூடவே இருந்து நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. எப்படி இயேசு கிறிஸ்து கூடவே இருந்து யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்தானோ அது போல. அப்ப நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா, நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், எவ்வளவு ஒரு உயர்ந்த இடத்துல உன்னை நான் என் மனசுல வச்சிருந்தேன், நீயா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு துரோகங்கள் சில நேரங்கள்ல நடக்கும். அப்பவெல்லாம் நம்ம மனசு உடைஞ்சு போயிரும் பாத்தீங்களா? நம்ம மனசு உடைஞ்சு போய் நம்ம கடவுள் இடத்துல போய் கேட்போம், என்ன ஆண்டவரே எவ்வளவு நம்பிக்கை வச்சேன், அப்பயும் நீங்க சொன்னீங்க நாசியில சுவாசம் உள்ள ஒரு மனுஷனையும் நம்ப வேண்டாம்னு சொன்னீங்க, ஆனா நான் நம்பிக்கை வச்சேன், இந்த நம்பிக்கை எப்படி வீண் போயிடுச்சு பாத்தீங்களா, நீங்க தான் எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட புலம்பு வந்துடுங்களா? இந்த புலம்பல் வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். சரி, ஏன் நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு அனுதின உணவில கர்த்தர் கொடுக்கிற அந்த வார்த்தையின் நிமித்தமாக இதை நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார். யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது. அவன் மனசு உடைஞ்சு போய் அங்க இருக்கக்கூடிய தன் சகோதரர்களிடத்தையும் தன்னுடைய தங்கிட்ட வேலை செய்யறவங்களிடத்தையும் ஒரு வார்த்தையை சொல்றான். என்ன சொல்றான்னா, பதினொன்னாவது வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. பின்னும் தாவீது அபிஷாவையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் போது இந்த பென்யமீனன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். எவ்வளவு மனவேதனைய சொல்றாரு பாருங்க. ஒருவேளை இதெல்லாம் கடவுள் அவனுக்கு அனுமதிச்சிருக்கிறாரோ என்னமோ தெரியல, என் பையனே என்னுடைய பிராணனை என்னை கொலை செய்யறதுக்காக அவன் தேடிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப என் இனத்தான் எனக்கு செய்ய மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
சரி செய்யட்டும், ஒருவேளை கடவுள் அனுமதிச்சிருக்கிறாரா என்னமோ தெரியல, ஆனா நான் ஆண்டவரை விட்டு விலக மாட்டேன், கடவுளையே நம்பி இருப்பேன். என்னுடைய எல்லா சூழ்நிலையும் எல்லா பிரச்சனையும் நான் கடவுள் இடத்துல சொல்லுவேன். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் சிறுமையை பார்த்து, என்னுடைய மனவேதனையை பார்த்து, நான் குறுகி போய் இருக்கிறேனே, இவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தும் கூட இந்த துரோகத்தினால நான் ரொம்ப சிறுமைப்பட்டவனா இருக்கிறேனே, என் பக்கத்துல யாருமே இல்லையே, அப்படி இருக்கிற என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த, இந்த நாள்ல அவன் செய்த துரோகம், அவன் என்ன பேசின பேச்சு, அவன் எனக்கு என்னை பார்த்து உமிழ்ந்தது, அவன் என்னை பார்த்து அசிங்கமா பேசினது, இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதையெல்லாம் சரி கட்டுவார் அப்படின்னு சொல்றார். அன்பானவர்களே, என்ன சொல்லி செஞ்சு சரி கட்டுவார்னா நன்மையை செய்து சரி கட்டுவார். அதுக்கெல்லாம் பதிலாக எனக்கு ஒரு நன்மையை கொடுத்து, சரி விடுப்பா, உன்னோட சகோதரன் இப்படி பண்ணிட்டான், உன் பையன் இப்படி பண்ணிட்டான், உன் நண்பன் இப்படி பண்ணிட்டான், விட்டுரு, நான் உனக்கு இருக்கிறேன்னு சொல்லி நன்மையினால் அதை சரி கட்டுவாராம். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துரோகங்கள் நடந்திருக்குமானால், இல்ல இப்ப யாராவது அந்த துரோகம் பண்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, கர்த்தரோட சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இப்படி எனக்கு ஒரு துரோகம் நடக்குது, இப்படி எனக்கு ஒரு துரோகம் நடந்தது, இவர்கள் எல்லாம் எனக்கு துரோகம் செய்கிறார்கள், இவர்கள் என்னை தூசிக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்னை கேவலமா பேசுறாங்க, இவங்கெல்லாம் என்னை அவமானமா திட்டுறாங்கன்னு சொல்லி நீங்க ஆண்டவரோட சமூகத்துல தாவீதுக்கு செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். அங்க சொல்றாரு, இதையெல்லாம் பார்த்து, என்னுடைய சிறுமையை பார்த்து கர்த்தர் அவன் நிந்தித்த நிந்திப்புக்கு பதிலாக நன்மையினால் சரி கட்டுவார். அன்பானவர்களே, நிச்சயமாகவே கர்த்தர் நன்மையினால் உங்களை சரி கட்டுவார். நீங்க எவ்வளவு அவமானத்தை நீங்க அஹ், அனுபவிச்சீங்களோ, எவ்வளவு கேவலத்தை நீங்கள் அனுபவித்தீர்களோ, என்ன விதமாக நீங்கள் தூசிக்கப்பட்டீர்களோ, எப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு மத்தியில ஆண்டவர் நன்மையினால் என்ன பண்ணுவாரு? உங்களை சரி, நன்மையினால் உங்களை சரி கட்டுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல கேட்போமா? அன்பின் பரலோக கடவுளே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது அன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தை இந்த இம்மானுவேலர் மூலமாக நான் அறிந்து கொண்டோம். கர்த்தாவே, அவருடைய சொந்த குமாரனே அவர்களுடைய பிராணனை வாங்க தேடின போது அவருடைய இருதயம் எவ்வளவாய் உடைந்து போயிருக்கும் என்பதை உணர முடிகிறது. அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் நடைபெறுகிற இந்த துரோகத்தின் நிமித்தமாக எங்களுடைய இருதயம் உடைந்து போயிருக்கு.
அன்றைக்கு நீங்கள் தாவீதுக்கு எப்படி நன்மையினால் சரி கட்டினீரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் நன்மையினால் சரி கட்ட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் செபிக்கிறோம். துரோகங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் கேவலங்களும் எங்கெல்லாம் நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டோமோ அங்கெல்லாம் நீர் எங்களை நன்மையினால் சரி கட்ட வேண்டுமாய் செபிக்கிறோம். நிச்சயமாகவே நீர் செய்வீர். அதை நாங்கள் உணர்கிறோம், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எல்லாவற்றையும் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.